மனித உரிமை மீறல்களை மூடி மறைக்கும் இலங்கை அரசாங்கம். பட்டளந்தை போல் மேலும் பல வதை முகாம்கள், நீதி கோரும் தமிழர்கள். பிரித்தானிய அரசாங்கத்தின் தடைகள் குறித்து வசந்த கர்ணகொட விமர்சனம். நாடளாவிய ரீதியில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள பொது பரீட்சை. 3 பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்றுடன் நிறைவு. வெளிநாட்டு பொறிமுறைக்கு இலங்கை அச்சமேன் ஸ்ரீதரன். குரங்குகளை ரந்தனிகல நீர்த்தேக்க தீவில் விட 100 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு கேடி லால்காந்த. கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் கரக்கட்டா மாத்தளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். போலீஸ் அதிகாரிகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் பாரிய குற்றவாளிகள், வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் உள்நாட்டு போரின் போது அட்டூழியங்களில் ஈடுபட்ட 4 பேர் மீது தடைகளை விதித்ததன் மூலம் ஐக்கிய ராச்சிய அரசாங்கம் இலங்கையில் பொறுப்பு குரலை மேம்படுத்தியுள்ளது என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் மீது பிரித்தானியா விதித்த தடைகளை மேற்கோட்காட்டி குறித்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. 1983 தொடக்கம் 2009 காலகட்டத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான மோதலில் பரவலான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றன. போர்க்குற்றங்கள் இரு தரப்பினராலும், ஆனால் அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் மீறல்களை மூடி மறைக்கவும் பொறுப்பானவர்களை பாதுகாக்கவும் முயன்றுள்ளன. திங்களன்று இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி இலங்கையில் மனித உரிமைகள் இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறலை கோருவது உட்பட அவை இன்று சமூகங்களின் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என கூறினார். இந்த நடவடிக்கைகளில் இங்கிலாந்து பயணத்தடை மற்றும் சொத்து முடக்கங்கள் ஆகியவை அடங்கும். தடை செய்யப்பட்டவர்கள் போரின் முடிவில் இலங்கை இராணுவத்தின் 58வது பிரிவுக்கு தலைமை தாங்கிய ஓய்வு பெற்ற ஜெனரல் சவேந்திர சில்வாவும் அடங்குவர். கட்டாயமாக காணாமல் போதல் மற்றும் தமிழ் பொதுமக்களை கொன்றதில் அவர் ஈடுபட்டார். இவர் ஜனவரி 1, 2025 அன்று பாதுகாப்பு படைகளின் தலைவராக ஓய்வு பெற்றார். மேலும் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கர்ணகொட மீதும் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2008-09 ஆண்டில் கடற்படை புலனாய்வு அதிகாரிகளால் 11 பேரை கடத்தி சென்று சித்திரவதை செய்து கொலை செய்ததாக கூறப்படும் வழக்கில் தொடர்புடையவர். 2021ஆம் ஆண்டில் இலங்கை அரசாங்கம் அவர் மீதான குற்றச்சாட்டுகளை கைவிட்டு வடமேற்கு மாகாணத்தின் ஆளுநராக நியமித்தது. சில்வா மற்றும் கர்ணகொட இருவருக்கும் அமெரிக்கா தடை விதித்துள்ளது. முன்னாள் இராணுவ தளபதி ஓய்வு பெற்ற ஜெனரல் ஜெகத் ஜெயசூர்யாவும் ஜோசப் கேம்ப் என்ற இராணுவ தடுப்பு மையத்துக்கு தலைமை தாங்கினார். இங்கு மக்கள் சித்திரவதை, பாலியல் வன்முறை மற்றும் கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்டனர். கருணா என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் முன்னாள் விடுதலை புலிகள் தளபதியாவார். அவர் 2004ஆம் ஆண்டு அரசாங்க ஆதரவு துணை இராணுவ குழுவை உருவாக்க முன்னின்றார்.
அவர் குழந்தை வீரர்களை ஆட்சேர்ப்பு செய்ததாகவும் இரு தரப்பினருக்கும் மரண தண்டனைகளை வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. போருக்கு பிறகு அவர் அரசாங்க அமைச்சரானார். புதன்கிழமை இலங்கை அரசாங்கம் இங்கிலாந்துக்கு தடைகளை பதிலளித்தது. உள்நாட்டு வழிமுறைகள் மூலம் பொறுப்புக்கூறல் தொடரப்பட வேண்டும் என கூறியது. இது வலுப்படுத்துவதாக கூறியது. இலங்கையில் நடந்த சர்வதேச குற்றங்களுக்கு ஆதாரங்களை சேகரித்து பொறுப்புக்கூறலை கோருவதற்கான தொடர்ச்சியான தீர்மானங்களை வெற்றிகரமாக முன்மொழிந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் உள்ள நாடுகளின் முக்கிய குழுவில் இங்கிலாந்து ஒன்றாகும். பொறுப்புக்கூறலை அடைய இலங்கை எந்த முயற்சியும் எடுக்காதவரை நீதியை பெறுவதற்கான சர்வதேச நடவடிக்கைகள் அவசியம். வெளிநாட்டு அரசாங்கங்கள் தொடர்ந்து இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதிக்க வேண்டும் மற்றும் இலங்கையர் மீது வழக்கு தொடர ஐநா சேகரித்த ஆதாரங்களை பயன்படுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
பட்டலந்த வதை முகாம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவது போல அம்பேபுஸ்ஸ புனர்வாழ்வு முகாமிலும் நடந்தது என்ன என்று கண்டறியப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சர்வதேச நேர்காணலுக்கு பின்னர் பட்டலந்த சித்திரவதை முகாம் குறித்த விசாரணைகள் மீள் தோண்டப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அம்பேபுஸ்ஸ புனர்வாழ்வு முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்ட பாலேந்திரன் ஜெயக்குமார் என்பவரின் மகன் தொடர்பிலும் தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த தாய் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்றிருந்த போது அம்பே புஸ்ஸவில் தனது மகன் இருந்த ஆதாரங்கள் அனைத்தும் இருப்பதாகவும் அது தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
பிரித்தானிய அரசாங்கம் இலங்கையின் 3 முன்னாள் ராணுவ தலைவர்கள் உட்பட சில அதிகாரிகளை இலக்கு வைத்து தடைகளை விதித்தமைக்கு எதிராக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட கடும் விமர்சனங்களை வெளியிட்டுள்ளார்.
இலங்கை மற்றும் இந்தியாவில் இழைக்கப்பட்ட குற்ற செயல்களுக்கு இதுவரை மன்னிப்பு கோரவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் காசா, சிரியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் லிபியாவில் நடக்கும் போர்கள் தொடர்பில் பிரித்தானியா குரல் கொடுக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் மனித உரிமை நிலைப்பாடு பற்றி மட்டும் பிரித்தானியா கரிசனை கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். தமிழீழ விடுதலை புலி ஆதரவாளர்கள் மேற்கத்திய நாடுகளில் செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் மேற்கத்திய நாடுகளான பிரித்தானியா, அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பாவில் தமிழீழ விடுதலை புலி ஆதரவாளர்கள் இன்னும் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் அந்த நாடுகளின் அரசியல்வாதிகள் மீது செல்வாக்கு செலுத்த முயற்சிப்பதாக கரன்னாகொட குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை இராணுவ தலைவர்களுக்கு எதிராக தடைகளை விதிக்கவும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தவும் இவர்களால் நிதி திரட்டப்படுகிறது என தெரிவித்துள்ளார். பிரித்தானிய பிரதமர் ஒரு முன்னாள் மனித உரிமை சட்டத்தரணி எனவும் பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுக்கொள்ள இவ்வாறான விடயங்களை பயன்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கை அரசு தனது இராணுவ தலைவர்களை ஆதரிக்க வேண்டுமெனவும் இவ்வகையான வெளிநாட்டு தடைகளை உறுதியாக எதிர்க்க வேண்டுமென கரன்னாகொட வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையின் 3 அரசு ஊடக நிறுவனங்கள் தொடர்பில் முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் தகவல்களை பொதுமக்களுக்கு வெளியிடுமாறு FMM என்ற சுதந்திர ஊடக இயக்கம் வலியுறுத்துகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் போது கையெழுத்திடப்பட்ட இருதரப்பு ஒப்பந்தங்களில் இலங்கை அரசு ஊடகங்கள் தொடர்பான ஒப்பந்தமும் இருப்பதாக அந்த இயக்கம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் இந்த ஒப்பந்தம் குறித்து அரசாங்கம் விவரங்கள் எதனையும் வெளியிட தவறிவிட்டது என சுதந்திர ஊடக இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பு ஆகிய மூன்று அரசுக்கு சொந்தமான ஊடக நிறுவனங்கள் அவற்றின் நிதி இழப்புகள் காரணமாக ஒருங்கிணைந்த நிர்வாக கட்டமைப்பின் கீழ் மறுசீரமைப்பு திட்டத்தை அரசாங்கம் முன்மொழிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நிறுவனங்களை நிதி ரீதியாக நிலையானதாக மாற்றுவது அவசியமானதாக இருந்தாலும் இந்த மறுசீரமைப்புக்கான ஒரு குறிப்பிட்ட திட்டம் இருந்தால் அதை வெளியிடுவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்பதை சுதந்திர ஊடக இயக்கம் சுட்டிக்காட்டுகிறது.
இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களின் நுண்கலை மற்றும் குறிப்பிட்ட சில சிறப்பு பட்டப்படிப்பு அனுமதிக்கு தேவையான பொது உளச்சார்பு மற்றும் செயல்முறை பரீட்சைகளுக்கான பொதுமைப்படுத்தப்பட்ட பரீட்சை முறையொன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த பரீட்சை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை காலமும் அந்தந்த பல்கலைக்கழகங்கள் தனித்தனியாக மேற்கொண்டு வந்த இந்த தெரிவு பரீட்சைகள் இனி பரீட்சைகள் திணைக்களம் நடத்தும் வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாற்றம் குறித்த முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதியன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை நுண்கலை, மொழிபெயர்ப்பு கற்கைகள், விளையாட்டு, விஞ்ஞானம் மற்றும் உடற்கல்வி போன்ற பாடப்பிரிவுகளுக்காக ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் தனித்தனியாக பொது உளச்சார்பு மற்றும் செயல்முறை பரீட்சைகளை நடாத்தி வந்தன. ஆனால் பாராளுமன்றத்தின் பொது நிறுவனங்களுக்கான குழுவின் பரிந்துரைகள் மற்றும் முறைப்பாடுகளின் காரணமாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு பொது முறைமையை பின்பற்ற திட்டமிட்டுள்ளது. இந்த மாற்றத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதியன்று ஆணைக்குழு அலுவலகத்தில் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பரீட்சைகள் திணைக்கள ஆணையாளர் நாயகம், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அதிகாரிகள், பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் ஆகியோர் பங்கேற்று பரீட்சைகள் திணைக்களத்தின் கீழ் இந்த பரீட்சைகள் நடாத்தும் வாய்ப்பு தொடர்பில் ஆராயவுள்ளனர். இந்த மாற்றம் மாணவர் தெரிவில் வெளிப்படைத்தன்மை, ஒருமைப்பாடு மற்றும் சமத்துவத்தை உறுதி செய்வதுடன் தற்போதைய முறையில் உள்ள குறைகளையும் சரி செய்ய உதவும் என நம்பப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் 11 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அதோடு ஒரு விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் 11 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அத்தோடு ஒரு விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
தாங்கள் தவறு இழைக்கவில்லை. குறிப்பாக இந்த அரசாங்கம் அல்லது இந்த அரச படைகளோ போர்க்குற்றங்களில் அல்லது மனித படுகொலைகளில் ஈடுபடவில்லை என்று அரசாங்கம் கருதுகிறது என்றால் ஏன் சர்வதேச விசாரணைக்கு பயன் கொள்ள வேண்டும்? துணிந்து சர்வதேச விசாரணைகளை எதிர்கொள்ளலாம். சர்வதேச விசாரணைகளுக்கு முகம் கொடுத்து தாங்கள் தவறு செய்யவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
ஒவ்வொரு அரசாங்கங்களும் மாறும்போது கருத்துக்களை மாறி மாறி பதிவு செய்து காலத்தின் தாக்கமாகும். ஆனால் இந்த அரசாங்கம் மிக கடுமையாக தாங்கள் உள்நாட்டு பொறிமுறை ஊடாக தீர்வு காண்கின்றோம் என்று கூறுகிறார்கள் என்றால் அதனை செய்ய மாட்டார்கள். தாங்கள் தவறு இழைக்கவில்லை என்றால், குறிப்பாக இந்த அரசாங்கமோ அல்லது இந்த அரச படைகளோ போர்க்குற்றங்களில் அல்லது மனித படுகொலைகளில் ஈடுபடவில்லை என்று அரசாங்கம் கருதுகிறது என்றால் ஏன் சர்வதேச விசாரணைக்கு பயம் கொள்ள வேண்டும்? துணிந்து சர்வதேச விசாரணைகளை எதிர்கொள்ளலாம். சர்வதேச விசாரணைகளுக்கு முகம் கொடுத்து நாங்கள் தவறு செய்யவில்லை என்பதை உறுதிப்படுத்த முடியும். ஆகவே இவர்கள் தமிழர்கள் மீது இனப்படுகொலை செய்திருக்கிறார்கள் என்பது இவர்களின் பயத்திலிருந்தே தெரிகிறது. தமிழ் தேசிய இனத்தை அழித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. பிழையில்லாதவர்கள் குற்றம் செய்யவில்லை என்றால் பயம் கொள்ளாமல் சர்வதேச விசாரணைக்கு ஒப்புக்கொண்டாலே அதுவே பெரும் வெற்றியாக அமையும். தயக்கமடைகிறார்கள் என்றால் தவறிழைத்திருக்கிறார்கள் என்பது நியாயமான விடயமாகும். எனவே சர்வதேச விசாரணையே தமிழ் மக்களுக்கான பாதுகாப்பு என்ற விடயத்தில் இப்போதும் தெளிவாக இருக்கிறோம். உள்நாட்டு விசாரணையோ உள்நாட்டு பொறிமுறையோ எங்களுக்கு எந்தவொரு விமோசனத்தையும் தரப்போவதில்லை. சர்வதேச விசாரணைகள் என்பது மிக மிக முக்கியமானது. அதற்காக இறுதி வரை குரல் கொடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரரான ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக விக்ரம் ரத்ன கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் மாத்தறை நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டார்.
பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என அழைக்கப்படும் சஞ்சீவகுமார சமரத்ன என்பவர் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனால் கரக்கட்டாவின் தனிப்பட்ட பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவர் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் மாத்தறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்.
நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் போலீஸ் பிரிவுகளுக்குள் ஊடுருவியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
சில போலீஸ் அதிகாரிகள் அந்த கும்பலுக்கு இரையாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டம் நடைமுறைப்படுத்தாவிட்டால் நமக்கு அமைதியே இருக்காது. அவைதான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளாகும். சட்டத்தை அமுல்படுத்துவதன் மூலம் மட்டுமே நாம் அமைதியை நிலைநாட்ட முடியும். இன்று நாம் அமைதியை நிலைநாட்ட முடியாததற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், மற்றொன்று போதைப் பொருள். இந்த இரண்டையும் அடக்குவதில் நாம் எதிர்கொள்ளும் பல சிக்கல்கள் உள்ளன. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல்கள் நம் மத்தியில் ஊடுருவியுள்ளன. எங்கள் அதிகாரிகளும் அவர்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். குற்றங்களை எதிர்த்து போராடுவதில் சிறந்து விளங்கிய போலீஸ் அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றுகள் மற்றும் பரிசுகளை வழங்கும் நிகழ்வு நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன இந்த தகவலை வெளியிட்டார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய ஸ்தாபகமானது மேம்படுத்தப்பட்ட மீன்குஞ்சி பொறிப்பகம் மற்றும் 3 உயிர்விரலி மீன்குஞ்சி விநியோக பவுசர்களை நேற்று உத்தியோகபூர்வமாக கையளித்துள்ளது.
கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் எச்சி ஆசியோ ஜொமோடா ஆகியோரின் பங்கு பெற்றுதலுடன் உள்நாட்டு மீன்பிடி உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் கிராமப்புற மீனவ சமூகங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் இரு அரசாங்கங்களின் அர்ப்பணிப்பை வெளிக்காட்டும் வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. புதிதாக மேம்படுத்தப்பட்ட மீன்குஞ்சு பொறிப்பகம் மற்றும் உயிர் விரலி மீன்குஞ்சு விநியோக பவுசர்கள் மீன்களின் இனப்பெருக்கம், வளர்ப்பு மற்றும் உள்நாட்டு நீர்நிலைகளுக்கு தரமான மீன்குஞ்சுகளது விநியோகத்தை மேம்படுத்தும். இது உள்நாட்டு மீன்பிடி உற்பத்தியை அதிகரிப்பதோடு நிலையான ஊட்டச்சத்து கிடைப்பதையும் உறுதி செய்யும். அத்தோடு உள்ளூர் மீனவ சமூகங்களின் வருமானத்தை அதிகரிக்கும். இந்த முயற்சியானது ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய ஸ்தாபனத்தால் செயற்படுத்தப்பட்டு ஜப்பான் அரசால் நன்கொடையாக வழங்கப்படும் 3 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான திட்டத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும். இது இலங்கையில் உள்நாட்டு மீன்பிடியை வலுப்படுத்தவும் நிலையான மீன் வளர்ப்பை மேம்படுத்தவும் NAQDA உடன் இணைந்து மேற்கொள்ளப்படுகிறது. இந்த திட்டமானது இங்கினியாகல நீரியல் வளர்ப்பு அபிவிருத்தி நிலையத்தை மேம்படுத்துவதுடன் மேலும் 3 நீரியல் வளர்ப்பு அபிவிருத்தி நிலையங்களை மேம்படுத்துகிறது. கிராமப்புற மீனவ சமூகத்தால் இயக்கப்படும் சிறிய மீன்குஞ்சு பொறிப்பகத்தையும் பலப்படுத்துகின்றது. அத்தோடு மட்டக்களப்பு, அனுராதபுரம் மற்றும் பொலன்னறுவை ஆகிய இடங்களில் கிராமப்புற மீனவ சமூகத்தால் இயக்கப்படும் 3 புதிய சிறிய மீன்குஞ்சு பொறிப்பகங்களையும் நிறுவி வருகிறது.
இத்துடன் ஜப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.